வெகுபரார்க்கு தன் மந்திரிமார்க்கு வெகுபரர் வெகுபரா.
கவலன் எவ்விடத்திலே ஜாகிரதையா ஜாகிரதையா உஷாரா இரு.
மகாராஜா, தங்கள் அருகாமையை சர்வ ஜாக்கிரதையா அழைத்தார்.
எங்க கையில ஒண்ணு காணோம்.
ஐயா பின்னாடி குத்துற புடி போட்டுக்கிறாங்க. இப்பதான் மூணு மரம் வச்சு எடுத்து போனாங்க புடி போறதுக்கு.
சிறப்பு. வரலவா?
தாராளமா வர்றாங்க.
அட்டம் அதிரவாளி அகிலும் நாடு நாடுங்க. அந்த கதிரவாளி அகிலும் நாடு நாடுங்க. அந்த கதிரவாளி அகிலும் நாடு நாடுங்க. அந்த கதிரவாளி அகிலும் நாடு நாடுங்க. அகிலும் நாடு நாடுங்க. அதிவீரன் வந்தனானே சோமானியசனே. வந்தனானே சோமானியசனே.
துப்பாக்கி எடுத்தா தொப்ரம் துப்பாக்கி எடுத்தா தாம் தைய தோம் தைய.
சபை சபையிலே வந்தானே.
ஆமா ராஜா. ஓடு ஓடுடா.
சபை பெருமைக்குரிய சபை.
சபை பெருமைக்குரிய சபை.
இந்த பெருமைக்குரிய சபையை வந்தவர் யார் என்று உனக்கு புலப்படுகின்றதா?
சபை தான் பட்டவர். எனக்கு தெரிந்தாலும் சபையோருக்கு தெரியும் விளக்கம் என்று சொன்னால் விவரமாக புரியும்.
அப்படியா?
ஆமாங்க ஐயா.
ஆளை பார்க்கும்போது தெரிஞ்சுட்டா நீ?
ஐயா, அவங்க பார்த்தா தெரிஞ்சுங்க. எப்படி நீங்களா ரேஷன் அரிசி தான் துண்ணீங்க, வீட்டு அரிசிலாம் துண்ண மாட்டீங்க.
அது சாப்பிட்டா சுகரே வரலன்றான்டா டாக்டர்.
ஆமா,
இல்லாத அரிசிலாம் சாப்பிட்டா தான் எல்லாரும் நோய் வந்துங்குது. ரேஷன் அரிசியா சாப்பிட்டு சுகர் வராது.
வராது. முதல்ல உள்ளே யாருங்க ஐயா.
பையா, யார் எப்பேர் கொற்றான் சபையில வந்த நபர் சொன்னா புரியும்.
யார் எப்பேற்பட்ட சொன்னா தெரியும். சொன்னாதான் தெரியும்.
நாடு தென்னிலங்கை.
நாடி தென்னிலங்கை.
700 யோசனைக்கு 700 யோசனை சுற்றளவு படுத்த இடம் தென்னிலங்கை.
இடம் தென்னிலங்கை.
ஒரு யோசனை என்பது 7.5 மைல்.
ஒரு யோசனை என்பது 7.5 மைல். 7.5 மைல்.
7.5 மைல்.
ஆமாங்க.
ஒரு யோசனை என்பது 700 என்னது?
ஆமா, 7.5 மைல்.
7.5 மைல். அப்ப 700 யோசனைக்கு 700 யோசனை படிச்ச இடம் இது.
ஆமாம் ஆமாங்க.
எந்த பெரிய நாடா இருக்கணும் அது தென்னிலங்கை.
தென்னிலங்கை பெருமைக்குரிய நாடு.
அதே மாதிரி மகாபாரதத்துல இந்திரபிரச காடு காடு இல்ல காண்டகாவனம், அதுவும் அதே மாதிரி போட்டு வச்சுக்கிறாங்க புக்கில்.
ஆமா ஆமா, கண்டகாவனம் அதை போல்தான் இருக்கும்.
ஒரே ஒரு முக்கியமான ஒரு கருத்து சொல்லிடுறேன் முதல்ல. மகாபாரதத்துல கிருஷ்ண தூது.
கிருஷ்ண தூது.
இங்க நம்ம வரலாறு எல்லா வரலாறும் தெரியும் இருக்கிறவங்களுக்கு.
ஆமாங்க.
என்ன ராமாயணத்துல பார்த்தா புண்ணியம் கேட்டா புண்ணியமா?
கேட்டா புண்ணியமா.
ஏன்னா இது 6 காண்டம்.
ஆறு காண்டம்.
என்னது?
ஆறு காண்டம்.
அயோத்தியா காண்டம், பாலகாண்டம், என்னது ஆரண்ய காண்டம்,
அயோத்தியா காண்டம், பாலகாண்டம், பாலகாண்டம், ஆரண்ய காண்டம், ஆரண்ய காண்டம்.
எத்தனை என்ன
ஐயா 3 எண்ணிக்கை இப்போதைக்கு 3.
கிஷ்கந்தா காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம்.
கிஷ்கிந்தா காண்டம், சுந்தரகாண்டம், யுத்த காண்டம்.
இந்த 6 காண்டத்துல முக்கியமான காண்டம் எதுனா சுந்தர காண்டம் தானா.
சுந்தரகாண்டம்.
இந்த நாடகம் ஆடி 17 வருஷம் ஆகுது. நான்
17 வருடம் ஆகின்றது.
என்னது
17 வருடம்.
ஆழம் குதிரல, ஆறத்தில்ல.
ஆமா, ஆடுறது கிடையாது ஐயா.
இப்ப எல்லாமே குதிரைக்குது.
இப்ப நான் வந்துட்டு எல்லாம் ஆட்ட வேண்டியதான் இருக்கு.
நீ புடிங்க போர் போட்டு ஆகட்டும்.
ஆமா, வாராணி காலையில என்ன
காரணம் என்னன்னா விவோ கம்பெனியில் தான், மணிகார் கம்பெனியில் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த நாடகம் ஆடணும். வருஷத்துக்கு ஒரு நாடகம் புது கூத்து எடுப்போம்.
ஆடுவாங்க. ஆமாங்க,
ஆனால் பெருமாள் அண்ணா ஆஞ்சநேயர், நான் ராவணன், அவர் ராமர் ஆட்சி செய்து ஆடுவார்.
ஆடுவார்.
ஒரே வருஷம் 80 ராத்திரி ஓடிச்சது.
80 நாடகங்கள் ஓடினீர்கள்.
அது மாதிரி நாடகம் இது.
நாடகம் இது.
நல்லா தெருக்கூத்து, நல்லா ரசிக்கிறீங்க.
ஆமா, குறை இருக்கின்றது.
எல்லாருக்கும் குறை இருக்குது. நமக்கு என்ன குறை சொல்லு பார்க்கலாம்.
என்ன குறை ஐயா? எனக்கு பல குறை இருக்குது.
உனக்கு குறைலாம் நான் கேட்க வந்தேன்.
நாளைக்கு செவ்வாகம் ஃபைனான்ஸ் கட்டணுமேனு குறை எனக்கு. ஆயிரத்தி குறைக்குது எனக்கு.
அப்படியா?
ஆமா,
கடவுளுக்கு பக்தர் வரணும்னு குறை, நடிகர்களுக்கு மனுஷாலு ஜனம் வந்து பார்க்கலன்னு குறை, எல்லா குறையும் தான் இருக்குது.
குறை குறை. ஆமா, எங்களை போல ஆண்மகன்களுக்கு பண ஐயா கிடு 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 கிடு
யாரு?
ஐயா
மந்திரி மகோதரன் அருகில் நின்று தூங்கிட்ட
போடா.
மகோதரன் அருகில் தூரே
மந்திரி மகோதர் அருகினே சூழ நிறைவா வரீங்க.
அருகே சூழ நிறைவோடு வரணும்னா காரணம் இருக்குது.
என்ன காரணங்க?
ஏன்னா
ஏனென்றால்
அண்ணன் தம்பின்னா நாங்க எங்களை தான் சொல்லணும்.
ஆமாங்க, ராவணேசன், கும்பகர்ணன், விபூஷணன்,
ராவணேசன், கும்பகர்ணன், விபூஷணன், தங்கை சூர்பனங்கை.
துர்ப்பணங்கை.
ஆமா, நான் என் வார்த்தை மீறி பேசுறேன்னு தெரியாது.
ஆமாங்க ஐயா, உங்க வார்த்தைக்கு மறுவார்த்தை கிடையாது.
ஆமா, அப்படி இருக்கும் பொழுது எப்படி இருக்கிறேன் நானு?
இருக்கும் நேரம் ஐயா எப்படி
அந்த உலகமா சபைதனில் ஆடினேன். சபைதனில் ஆடினேன்.
பொன்னுலக வேந்தன், பொன்னுலக வேந்தன்.
தெய்வ இந்திர சபையில் ஆடுகிறார்கள் ரம்பை மேனகை திலோத்தமை ஊர்வசி என்று சொல்லும்படியான அவருக்கு ஒப்பான பெண்கள் நாம சபைதனில் நடினம் எப்படி புரிகிறார்கள்?
ஆமாங்க, ஒப்பான பெண்கள் எப்படி ஆடுகின்றார் ஐயா?
குறை கண்டுபிடிக்க முடியுமா?
பார்க்க முடியாதுங்க, குறையே கிடையாது.
பகலவன் ஒளி போலே தேகம் பல பலனே. பகலவன் ஒளி, பகலவன் ஒளி போலே தேகம் பல பலனே. பகலவன் ஒளியை போலே இந்திர பருவம் போல் வந்து மேவினே. அட பெருமன் பகலவன் என்று சொல்லும்படியான சூரிய பெருமானை போல்
சூரிய பகவானை ஓர்
வேகம் பல பலவனம் என்ன மணி மகுடங்களும் புஜகீர்த்திகளும் மார் பதக்கங்களும் எப்படி பல பல பலவனம் மின்னுகின்றதா?
பல பலவென்று மின்ன மணி மகுடங்களும் புஜகீர்த்திகள் மார்பதக்கங்களும் ஐயா முறையிட்டு பார்த்தாலும் குறை என்பது கிடையாது.
குறை என்பது அவங்க யாருன்னு கேளு.
பிரகாசமா இருக்குதுங்க. ஆகட்டும். ஐயா.
இரண்டாவதாக பிறந்து அடியேன் கும்பகாசுரன்.
கும்பகாசூரன் ஆகட்டுங்க ஐயா.
ஆமா
ஆனா அவர் புள்ள நிரூபிக்கிற நீ.
ஆமாண்டா,
அவர் 160 கிலோன்னா நீ 210 கிலோ இருப்ப.
அது எங்க திறமை, சாமர்த்தியம்.
இது திரும்பியா என்றால் 10 சிரம் 20 கரம் உடையவர்.
10 சிரம் 20 கரமுடையவன்
20 கரம்
தசக்ரீவன்.
பாருங்க.
தசக்ரீவன் எங்க சித்தப்பா சொல்ற சதகண்ட ராவணன்.
தசக்ரீபன். ஆமாங்க, சகலாண்டராகவன் ஏதோ ஒண்ணு சொல்லு ஐயா.
என்னது ராவணா? சதகண்ட ராவணன்.
உன் வாயில வந்து சொல்றேன், என் வாயில வரல. நான் என்ன பண்ணு?
சரி, நான் சொல்றது பார்த்து நீ சொல்லு.
ஆகட்டுங்க.
சதகண்ட ராவணன் அவருக்கு 100 சிரம் 200 கரம்.
அதே தான் 200 கரம்.
100 சிரம் என்ன, எனக்கு 10 சிரம் 20 கரம்.
ஆமா, 20 கரம்
இப்படி பெருமை பூண்டு வாழ்ந்த போதிலும் சபையில் வந்தால் சபை வந்த வழிதான்.
வாய்ந்த போதும் ஆமா மகாராஜா எதிர்பார்க்கின்றங்க. மகாராஜா எதிர்பார்க்கின்ற. ஆக
அரியண போற்று
சண்டை இல்ல.
அரியண போற்று அரவமணிந்தவனே போற்றி, கலி உரித்தவனே போற்றி, கபால ருத்ரா போற்றியே.
திருவுரமெரித்தாய் போற்றியே திங்களை அணிபவனே போற்றி பரிவுட ஜோதியான பார்வதி பாகா போற்றியே.
ஐங்கரன் தன்னை அரகர கைலை வாசா மங்கை பார்வதி என்று மான்மழுரை புகழர் போற்றும் போது புனிதனே திவ்ய போத இங்குதான் உனை துதித்தேன் இறைவனே.
சங்கரி கௌரி மாரியே சாம்பவி உனை பணிந்தே புங்கரம் விளங்கும் நல்ல பூசணம் கொண்ட தாய். திங்கள் தன் முகத்தினாலே தியானித்தேன் எந்தன் வாக்கால் மங்கையோர் வந்து காப்பார் மலர் பாதம்.
எவர் உண்டு அந்த எத்தினி தலதனிலும் அடகவர் எவரிலும் என்னை போல் பெருமை எவர்
பையன் நல்லா போடுவாங்க. உட்காந்து வண்டி எடுத்துல
காவலன்
மகாராஜா. Silent silent.
என் பிறப்பின் சமாச்சாரம்.
பிறப்பின் ரகசியம்.
யுகம் 3.
யுகம் 3.
கிரேதா திரேதா துரோபரன்.
துரோபகம்.
இது திரேதா யுகம்.
இது ஆமாங்க.
என்னது?
Silent silent.
எமது தந்தை வீரவாகு.
உமது தந்தை வீரவாகி.
என்னது?
வீரவாகி.
வீரபாகுல வீரவாகு.
வீரவாகுங்க.
தாய் கை கசி.
தாய் கை கசி. ஆமா, கை கசி.
கைகசி.
ஆமாங்க.
இருவர் சுகோகத்திலே
இருவர் சுபபோகத்தில்
ராவணன் கும்பகர்ணன்.
ராவணன் கும்பகர்ணன். Silent silent.
விசித்திரவாகு விபூஷணன் தங்கை சூர்பனங்க.
விசித்திரவாகி துர்பனங்கை
நால்வர்களும் ஒரே இரவுல பிறந்தோம்.
ஒரே இரவினில் பிறந்து
ஒரு இரவு 4 ஜாமம்.
4 ஜாமம்
4 ஜாமத்துக்கு ஒவ்வொரு குழந்தை பிறந்தது.
ஒவ்வொரு குழந்தை பிறக்கின்றது.
ஆனா ஒவ்வொரு ஜாமத்துல பிறகிற குழந்தைக்கு குணாம்சம் வந்து அமையுமா?
குண அம்சங்கள் அமையுமா?
முதல் ஜாமத்தில் அடியேன் பிறந்தேன்.
நீங்கள் பிறந்தீர்.
அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், அது வைக்கிறது தான் பேச்சு,
ஆமாம், அது வைப்பதுதான் பேச்சு, அது போடுவதுதான் சட்டம்.
அது போடுறது தான் சட்டம். அது தப்பா கூட இருக்கும், அது சபையை ஏற்றுக்கும்.
தப்பா இருக்கலாம், சபையேற்றுக்கும்.
அந்த மாதிரி நான் போடுறது தான் என் நாட்டில்.
ஆமாங்க.
ரெண்டாவது ஜாமம் மந்தமான குணம் வாழ்ந்தவன்.
இரண்டாவது ஜாமம் மந்தமான குணம்.
மந்தமான குணம் என் தம்பி கும்பகர்ணன்.
கும்பகர்ணன்
6 மாசம் சாப்பிடுவான், 6 மாசம் தூங்குவான்.
6 மாதம் தூங்குவார்.
மூணாவது ஜாமத்துல பிறகுற குழந்தை ஆணா இருக்கட்டும் பொண்ணா இருக்கட்டும் கலக்காரனா இருப்பான்.
கலகக்காரன் விபூஷணன்.
அது என் தம்பி விபூஷணன். என்ன நாலாவது ஜாமத்துல பிறகுறவன் வெடி காலத்துல பிறகுறாங்க பாரு.
ஆமாங்க. புறப்பவன். ஆமாங்க. வெளியே காலை
அது காமத்துக்கு அதிகமா உள்படும், ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும்.
பெண்ணா இருந்தால்
அப்படி எடுத்து காட்டி இருந்தாங்க சோறு பண்ணாங்க.
சுவர்பணங்கை.
சுபர்பணங்கை
எல்லாருமே வளர்த்து கொண்டிருக்கிறோம்.
இருக்கின்று
நல்லா இந்த நாட்டை அழகா வாழ்ந்துட்டு இருக்கிறோம்.
அழகா வாயிருங்க.
அரசாட்சி செய்கிறேன்.
அரசாட்சி
என்னை பார்க்க ஒருவன் வருகிறான்.
வருகின்றார்.
அவன் யார்?
யார்?
உலக சஞ்சாரியாய் விளங்கும் நாரத மகாமுனிவன் வருகிறான்.
விளங்கும் நாரதர் வருகின்றார்.
வரவழைத்தேன், நல்ல மரியாதை கொடுத்தேன்.
வரவழைத்து மரியாதை உடுத்தி
நீ விஷயம் இல்லாத வர மாட்டியே, என்னையா வந்திருக்கிற பார்க்க அப்படின்னு கேட்டா, ராவணேசா
விஷயம் இல்லாமல் வரமாட்டேன். எதற்காக வந்து கேட்டால் ராவணேசா
உன் புகழ் உலகம் அறியுது, தப்பு கிடையாது.
அறிகின்றது, தப்பு கிடையாது.
சர்வாதிகார பூண்ட அரசாட்சி செய்கிறான்.
அரசாட்சி செய்கின்றீர்,
நீ சிவனை பார்த்தா உனக்கு நல்ல ஒரு மகிமை கிடைக்கும்டா.
மகிமை கிடைக்கும்.
நான் என்ன செய்யணும்?
என்ன செய்வேன்?
அவரை கோரி தவம் பண்ணு.
தவம் செய்ய வேண்டும்.
தவம் செய்து அவராண்டு எவ்வளவு வரங்குதோ மொத்தம் வாங்கிட்டு வந்துரு,
செய்து மொத்த வரமும் வாங்கிட்டு வாப்பான்னு சொல்றார்.
மொத்தம் வாங்கினு அப்படின்னு போனேன்.
ஆமா, போனீர், தவம் செய்து
தவம் செய்து தவத்திற்கு மெச்சி சிவபெருமான் வந்தார்.
வந்தார்.
ராவணா,
ராவணா
உனக்கு என்ன வர வேண்டும்னு மட்டும்தான் கேட்டார்.
உனக்கு பேச உள்ள கேட்கின்றீர்.
ரெண்டாவது இருந்தாலும் பேச விடல. நான் கேட்கிறேன், உலகத்துல 3-3.5 கோடி வர இருக்குமா?
3.5 கோடி வரம் இருக்குமா?
3-3.5 கோடி வர இருக்குமா?
இருக்குமா?
ஆ இருக்குது.
இருக்கின்றது.
அந்த வார்த்தை மொத்தம் கூடிய என் கையில் வாங்கினேன்.
அது மொத்த வரத்தையும் கொடு. வாங்கினீர்.
வாங்கின வர சும்மா இருக்கக்கூடாதா?
என்ன செய்தீங்க?
வரவையில வேத விதி என்ற ஒரு பெண், வேத விதி என்னது?
பெண்ணின் விதி, விதி வேதம் என்றால்
வேதம்னா வேதம்னா எல்லாருக்கும் தெரியும்.
தெரியும்.
என்ன?
ஆமாங்க, 4 வேதம், அதர்வனம்.
4 வேதம், ருக்கு யஜு சாம அதரம். அதுக்கு தலைவி ஆவோம்.
ஆமா, நின்று
அவன் நடுக்காட்டில் நின்று ஸ்ரீமன் நாராயண குறித்து தவம் பண்ணிட்டு இருக்கிறான்.
தவம் செய்து கொண்டிருக்கின்றார்.
அவன் அழகை பார்த்தேன்.
பார்த்து பார்த்த உடனே அண்ணே மயங்கினீர்.
பார்த்தவுடனே கண்ணே உன் அழகில் மயங்கினேன். ஆகையால் என்னை கட்டி சேரணும்னு மறுத்தா.
ஆகையால் மறுத்தார், துன்புறுத்தினீர்.
அடித்து துன்புறுத்தினேன். துன்புறுத்தினது அதுக்கு வந்து ஒருத்தன் தடுக்கிறான்.
ஆமாம், தடுக்கின்றார்.
யாரு?
யார்?
சிவனியர் வாங்கணும். என்ன வாங்கணும்?
ஐயா நந்தி.
நந்தி வந்து நியாயத்தை சொல்றான்.
ஆமா, நந்தி சொல்கின்றார்.
அவனை என்ன கேட்ட தெரியுமா?
என்ன கேட்டி?
அட மடையா, சிவனையே என் வசம் பண்ண இசையால நீ வந்து எனக்கு நியாயம் சொல்றியா?
மடையா இசையால் நியாயம் சொல்கின்றாயா?
போடா மடையா, உன்னை பார்த்தா எனக்கு குரங்கு மாதிரியே இருக்குடா, போடா நம்பர்.
போடா மடையா போடான்னு சொன்னீங்க.
அவனுக்கு கோவம் வந்துட்டு அவனுக்கு நியாயத்தை பேச வந்து என்னைய குரங்குன்னு, நீ உன் நாடு குரங்காயிலே அழிஞ்சு போடணும்.
கோவம் வந்துச்சு. குரங்குன்னு சொன்ன.
அவன் சாபம் கொடுக்குறான்.
ஆமா, சாபம் கொடுத்தார்.
அவன் போயிட்டானா, இவ்வளவு என்ன சித்திரவதை பண்ண, பெண்ணொன்று பாராமல் இவ்வளவு சித்திரவதை பண்றியாடா ராவணா, ஒரு பெண்ணாலேயே உன் நாடு அழிஞ்சு புண்ணு.
ஆமா, பன்னீர் பண் செய்கின்றீரே.
அங்க ஒரு சாபம்.
அவ ஒரு சாபம் கொடுத்தார்கள்.
வந்தேன், அரசவையில் உக்காந்தேன்.
வந்தீர், உட்கார்ந்தீர்.
உட்கார்ந்தா அழகா இருந்துருக்கிறேன்.
ஆமாங்க, அமர்ந்திருக்கின்றீர்.
நாரத வரான்.
நாரதர் வருகின்றார்.
அங்க தேவர்கள் ஒன்று கூடி சதி ஆலோசனை.
சதியாலோசனை.
ஆலோசனை என்னது? உலகத்துல மொத்தமே 5 கோடி வரோம், 3 கோடி வரம் ஒரு ஆளா இருந்தா அவன் என்ன பண்ணுவான்?
ஆமாம், என்ன செய்வார்?
சாதாரணமே கொஞ்சமா நான் குறும்பு கிடையாது.
ஆமாங்க
3 கோடி வரம் ஒரே ஆளா இருந்தா என்ன கதி ஆகும்?
ஐயா, உலகமே
அது கலகம் பண்ணி இங்க வரான். அட ரெண்டாம் கட்டம் ராவணா.
ராவணா
அட பாவி, ராவணேஸ்வரர் பட்டம் பெற்ற, எல்லாம் தான் சிறப்பா செஞ்ச.
பட்டம் பெற்று செய்தி
மொத்த உலகத்துல எத்தனை வரம் தெரியுமா?
எத்தனை வரங்கள்?
5 கோடி வரம்டா.
500 கோடி வரங்கள்.
நீ 3.5 கோடி வரம் தானே வாங்கின.
ஆமா,
இன்னும் அந்த 1.5 கோடி வரமும் வாங்கினா உன்னை அசகிப்பாக ஆள் கிடையாது.
ஆள் கிடையாது.
இப்ப நான் என்ன செய்யணும்?
என்ன செய்ய வேண்டும்?
நாரதனை கேட்கறேன்.
நாரதன் கேட்கின்ற சொல்கின்றார், ஏன்
நாரதன் சொல்றான், என்னன்னு போய் தவம் மண்ணு, செவ வருவான், நீ முன்ன கொடுத்தப்பார் 3.5 கோடி வரம் போக அந்த 1.5 கோடி வரம் கொடு.
தவம் செய், வருவார். ஆமா, போக வரம் குடி.
இதுல ஒரு கணக்கு புரிஞ்சுக்கணும்.
ஆமாங்க, போக 1.5 கோடி வரம் குடு.
3.5 கோடி வரம் போக அதை இது போந்து பழுகுது. 3.5 எனக்கு தெரியாது.
உமக்கு தெரியாது.
3.5 கோடி வரம் போச்சா?
போனது வாங்கினி
1.5 கோடி வரம் வாங்கினேன். அப்புறம் பார்வதி கேட்ட கொடுத்துட்டான். அது போன மாணவரியா போகும்.
கொடுத்தார். ஆமாங்க,
வந்துட்டான்.
வந்துட்டார்.
அப்புறம் ஒரு கலகம் பண்ணி அப்புறம் மண்டோதரி வந்து யாரு? என் மனைவி.
யார்? மனை
பார்வதியும் மண்டோதரியும் உயிர் தோழி பெண்கள்.
தோழி பெண்கள்.
ரொம்ப அழகு என் மனைவி.
ஆமாங்க, ஆமா, நான் கூட பாத்துக்கிறேன், நல்லா தாங்க.
சும்மா சொல்ல முடியாது. அப்படியா? நான் பார்த்துக்கன்னா என் பொண்டாட்டி மட்டும் பார்த்து வேற எதனா பார்த்தியா?
ஐயா, மகாராணி அம்மா அழகு ரசிக்கிறாங்க நாட்டு மக்கள்.
அப்படியா?
ஆமா.
நான் தான் ரசிக்கணும் என் மனைவி. ஊர் மக்களாம் ரசிக்கக்கூடாது.
அப்ப நீ வீட்டுல தான் வச்சிருக்கணும். நாங்க என்ன பண்ணோம் ஐயா?
என்ன அழகா பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஆமா,
ராஜசபையில பரிவாரம் செய்யும் பொழுது என் தங்கை சூர்பனங்கை அண்ணா
சரி பாய். அண்ணா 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 என்று ஒரே குரல்.
அண்ணா, என் தங்கச்சி வீட்டுக்காரன் வேற கொண்டு விட்டேன். சூர்பனங்க வீட்டுக்காரர், அவர் பேர் வித்பாக் சித்பாக்.
ஆமா, யாருங்க? வித்பால் சித்பால்.
அந்த நாக்கிலே சண்டை போற திறமை உண்டா அந்த ஆளாண்ட.
நாக்குலையா
அவன் திறமை பார்த்து தான் நம்ம பெருமாறான்னு சொல்லிட்டு அவனுக்கு கொண்டுவிட்டேன்.
கொண்டுட்டீங்க.
என் தங்கச்சி நான் தான் வச்சுக்கிறேன்,
பரவாயில்ல, என்ன போலே இருக்கிறீங்க. நான் கூட என் தங்கச்சி நான் தான் வச்சுங்கிறேன். கல்யாணம் பண்ணி கொடுக்கல, வீட்டோட வச்சுங்கிறேன்.
அன்பா வச்சுக்கிறேன் மடையா.
ஓ, அன்பா வச்சுங்கிறீங்களா?
அவன் வந்து அழுகுற அண்ணா அண்ணான்னு பார்த்தா உடல் எல்லாம் உதிர வெள்ளமாகுது.
அண்ணா உதிர வெள்ளம்.
என்ன காரணம்னு கேட்டா, அண்ணா எனக்கென ஒரு வடிவு பஞ்ச வடிவு கொடுத்துருக்கிறேன்.
என்ன காரணம் கேட்டா, அண்ணா பஞ்ச வடிவு கொடுத்துருங்க.
என்னது வனம் அது பேரு.
பஞ்ச வடிவு. ஆமா, கொடுத்தீங்க.
அந்த அம்மா கொடுத்தேன். இந்த அம்மா எல்லா வேலையிலே யாரோ நரர்களாம், ராமனாம் லட்சுமணனாம், ராமன் மனைவி சீதையாம்.
நல்லா இருக்கலாம். ராமனா லட்சுமணனா மனைவி சீதையா.
இது ஏதோ நடந்துருக்குது.
ஆமாங்க,
அது விருப்பம் தான் போயில்லனா விட்டுரு.
விட்டு விடி
அவளை அடிச்சு அலங்கோலம் பண்ணலாமா?
பண்ணக்கூடாதுங்க.
மூக்கையும் நாக்கையும் ராமனை பார்த்து கேட்டா இல்லைன்ட்டான்.
பண்ணக்கூடாது, இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
லட்சுமணன் போய் கேட்டா விருப்பம் இல்லை, நீ விட்டுடணும்.
ஆமா, விருப்பம் இல்லை,
பெண்ணை போய் கை வைக்கலாமா?
வைக்கூடாதுங்க.
மூக்கையும் நாக்கையும் சன்னத்தையும் அறுத்து அனுப்பிட்டான்.
ஆமா, நாக்கை கன்னத்தை அறுத்தி அனுப்பினார்.
நான் பட்ட அவமானம் அவனுங்க படணும்.
பட வேண்டும், பட வேண்டும், அவங்க படணும்.
என்னது? அவங்க படணும். அது மட்டுமல்ல, ராமன் மனைவியாம் சீதை, அதை போல அழகு உலகத்தில் யாரும் பார்க்க முடியாது, யாருமே பார்க்க முடியாது என்று சொன்ன உடனே அப்ப அந்த அழகு பார்க்கணும் எனக்கு என்ன வருமா வராதா?
சீதை யாரும் பார்க்க முடியாதா? முடியவில்லையா? சொன்ன கண்டிப்பா வருங்க.
உடனே என் மாமா, தாய் மாமன், எங்க அத்தை இல்ல தாத்தகி, அந்த அம்மா பிள்ளை மாரிச்சேன் கூப்பிட்ட மாமா, அங்கே சென்று பர்ணகை சாலை எதிரிலே மான் வடிவம் எடுத்து விளையாடு.
தாய் மாமா, ஆமா, தாத்தை, மாரிஷன் ஆமா, எதிரில் விளையாடு போனார், விளையாடினார், கண்டார், சுவாமி
போனான், மான் வடிவம் எடுத்து விளையாடினான். சீதை கண்டால், சுவாமி அந்த மான் எனக்கு தேவை என்று கேட்க, இந்த வார்த்தையை கேட்டு ராமன் ஓடினான்.
கேட்க ஓடினார்.
பொய்மான் அல்லவா, மறைந்து மறைந்து ஓடுகிறது.
ஆமா, மறைந்து மறைந்து ஓடுகின்றது.
ஓடும் பொழுது ராமனுக்கு கோபம் வந்துச்சு.
ஓடும் பொழுது கோபம் வந்து
கோதண்டத்தை எடுத்தான், கணை தொடுத்தான், அந்த மானின் மீது விடுத்தான்.
எடுத்தார், தொடுத்தார், விடுத்தார்.
விடுத்தவுடனே அந்த மானானது என்ன சொல்லி விழுந்தது?
விடுத்தவுடன் மானானது என்ன சொல்லி விழுந்தது?
சீதாபயம்
சீதாபயம்
லக்ஷ்மணாபயம்,
லக்ஷ்மணாபயம்
சீதாபயம் லக்ஷ்மணாபயம் சொன்னா அங்க பர்ணகசாலை என்ன கேட்கும்?
சொன்னால் என்ன கேட்கும்?
சீதம்மா கேட்கிறாளாம், இளைய பெருமானே லக்ஷ்மணா, உமது அண்ணனுக்கு யாராலோ என்ன ஆபத்து நேர்ந்ததோ, உமது அண்ணன் குரல் கேட்கிறது, சீதாபயம் லக்ஷ்மணாபயம் கேட்குது, நீ போய் வா அப்படின்னு சொல்றான்.
லக்ஷ்மணா நேர்ந்ததோ கேட்கின்றது. போய் வாப்பா சொல்கின்றார்.
இளைய பெருமா சொல்றான், எமது அண்ணனால் யாருக்கு ஆபத்து வராதா இருந்தா போதும், அவருக்கு ஆபத்து வருமா?
சொல்கின்றார். இருந்தா போதும், அவருக்கு ஆபத்து வருமா?
வேண்டாம் அண்ணி, வேண்டாம் அண்ணி என்று எடுத்து உரைத்த போதும் கேட்கல.
வேண்டாம் அண்ணி கேட்கவில்லை.
நீ போறே இல்லை நான் போட்டா அப்படின்னு சீதை சொன்ன உடனே, சரி நானே போறேன் அண்ணி, எதை யார் வந்து நான் இல்லா வேலையிலே யார் வந்து என்ன கேட்டாலும் நான் ஒரு கோடு போடுறேன், அந்த கோட்டை தாண்டி வரக்கூடாது.
நான் பாட்டுமா கேட்கிறேன் சொன்னவுடன் செல்கின்றேன். வேலையன் கேட்டால் கோடு போடுகின்றேன். கோட்டை தாண்டி வரக்கூடாது அண்ணி, கோட்டை தாண்டி வரக்கூடாது.
என்னது வரக்கூடாது. அவன் அப்படி போனான், இங்க போனேன், போன கோட்டை தாண்டி முடியல, அக்னி ஜோலை வீசுது.
போனார். ஆமாங்க, அக்னி ஜுவாலை வீசுகின்றது.
ஏன் வம்பு?
ஏன்
அந்த பர்ணகசையோடு வேரோடு
வேரோடு பேத்தி
பேத்து புஷ்ப விமானத்துல வச்சேன்.
வைத்து வைத்தவுடன்
வைத்த உடனே அங்க விமானம் தடை கொண்டிருக்கிறது.
தடை கொண்டிருக்கின்றது. விமானம் தடை கொண்டிருக்கின்றது.
தடை கொண்டிருக்கிறது. என்னடா தடை பண்றதுன்னு பார்த்தா அங்க ஜடாய் என்ற ஒரு பட்சி வந்து தடுக்குது.
பட்சி வந்து தடுக்கின்றது.
என் பேச்சு கேட்கல.
கேட்கவில்லை.
ஏன் இதோட வம்பு?
வம்பு வாளை எடுத்து
என் கரத்தில் இருந்த வாளை எடுத்தேன், இரு ரெக்கைகளும் படார் படார் என்று வெட்டி எறிந்தேன்.
வெட்டினீர்.
கீழே விழுந்தது.
விழுந்தது, கீழே விழுந்தது பட்சி.
விழுந்தது.
ஆமாங்க,
அது செத்துதா உயிரோடுக்குதா நமக்கு தெரியாது.
தெரியாது.
சீதை சிறை எடுத்து அசோகவனத்தில் காவல் வைத்தேன்.
எடுத்து காவல் வைத்து
என் தம்பி விபூஷணன் மகள் திருச்சடையில் காவல் வைத்திருக்கிறேன்.
காவல் வைத்திருக்கிறீங்க.
நான் போறது அன்பா ஒரு மொத்தம் கேட்பேன்.
ஆமா, முத்தம்.
14 மாசமா நடந்துக்குது இந்த கதை.
ஆமா, 14 மாசமா நடக்குது.
என்னது நடக்குது? ஏமாந்துதான், ஏமாற்றம், மனவேதனை கொண்டிருக்கிறேன்.
ஆமா, ஏமாற்றம் இருக்கின்று இன்று அரசவை.
ஆகையால் இன்று என் அரசவையிலே நடினமார்கள் புரிய வேண்டும்.
ஆமாம், ஆகட்டும்.